வணக்கம் மக்களே! சதுரகிரிக்கு பக்கத்துல ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவுல mavoothu அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பழமையான சிவன் கோயிலை பார்க்கறதுக்காக தான் நாங்க போயிட்டு இருக்கோம். தானிப்பாறையிலிருந்து alagapuri செல்லக்கூடிய சாலையில மகாராஜாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் வருங்க. அந்த ஊர்ல இருந்து வடக்கு பக்கமா ஒரு குறுகலான இப்ப நம்ம செல்லக்கூடிய இந்த தார் சாலை பிரிஞ்சு வரும். இந்த சாலையில நம்ம ஒரு 2 கிலோமீட்டர், அதாவது மகாராஜாபுரத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சோம்னா அந்த mavoothu அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். சதுரகிரிக்கு வரக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு மாவூத்துல இருக்கக்கூடிய இந்த பழமையான சிவன் கோவிலை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. mavoothu அப்படிங்கிற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ் போக்குவரத்து வசதி கிடையாது. ஆடி அமாவாசை போன்ற விசேஷ நாட்கள்ல மட்டும் பேருந்து வசதி ஏற்பாடு செய்வாங்க. மற்ற நாட்கள்ல நாம இந்த கோவிலுக்கு வரணும்னா மகாராஜாபுரத்துல இருந்து ஆட்டோல தாங்க வரணும். மழை சரியா பெய்யாததுனால இந்த பகுதி முழுக்க கொஞ்சம் காஞ்சு போய் தாங்க கிடக்கு. இந்த தார் சாலையை பொறுத்த வரைக்கும் கோவிலுக்கு போறவங்க மட்டும்தான் இந்த தார் சாலையை அதிகம் பயன்படுத்துவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஆள் நடமாட்டங்கிறது ரொம்ப குறைவு தான். கோவில் பக்கத்துல வரைக்கும் நம்ம கார்லேயே போகலாம். ஆனாலும் இங்கே ஒரு கோவில் இருக்கு, இதை திரும்ப வந்து பார்க்கணுன்றதுக்காக நான் கோவிலுக்கு முன்னாடியே காரை நிறுத்திட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். அங்கே என்ன சுவாமி இருக்குங்கிறத நம்ம திரும்ப வரும்போதுல பார்க்கலாம். இந்த இடத்துல கீச்சு கீச்சுன்னு பறவைகளோட சத்தம் அதிகமாக இருக்குங்க. கோவிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாதாரணமாக ஒவ்வொரு கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இருக்கும். இங்கே பார்த்தோம்னா 3 விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. விசேஷ நாட்களை தவிர மற்ற நாட்களில் இங்கே வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் மிக குறைவு தாங்க. இந்த கோவிலில் மூலவராக இருக்கக்கூடிய சிவபெருமான அருள்மிகு uthayagirinathar அப்படின்னு அழைக்கப்படுறாரு. காலையில் 7 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் இந்த கோவிலில் நட திறந்திருக்கும். இந்த நேரங்களில் நாம் இந்த கோவிலுக்கு வந்தோம்னா நம்ம சுவாமி தரிசனம் பண்ணிக்கலாம். sathuragiri மலை மீது அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சுந்தர மகாலிங்கம் ஆலயத்தை போல mavoothu அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ uthayagirinathar ஆலயமும் மிக பழமையானதுங்க. பழமையான கோவில் அப்படிங்கிறதுனால கோவிலுடைய மதில் சுவர்களும் தூண்களும் முழுக்க முழுக்க கற்களாலே கட்டப்பட்டிருக்குங்க. அருள்மிகு ஸ்ரீ உதயகிரிநாதர் தரிசனம் ரொம்ப அருமையா இருந்தது. சுவாமி அலங்காரம்லாம் சிறப்பா இருந்ததுங்க. கோவிலுக்குள்ள கேமரா அனுமதி இல்லைங்கிறதுனால அங்க வீடியோ எடுக்கல. sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோயில் மாதிரி இந்த uthayagirinathar கோயிலும் ரொம்ப சின்ன கோவில் தான். ஒரு 50லேருந்து 60 பேர் வரைக்கும் இந்த கோவிலுக்குள்ளார நிற்கலாம். இந்த ஆலயத்துக்கு மேலும் அழகு சேர்க்கிற விதமா அமைஞ்சிருக்கக்கூடியது கோவிலுக்கு முன்னால் அமைந்திருக்கக்கூடிய இந்த தெப்பக்குளம் தாங்க. சமீபத்துல தான் இந்த தெப்பக்குளம் தூர்வாரப்பட்டு இதுக்கான பராமரிப்பு வேலைகள்லாம் முடிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்க குளிக்கணும் அப்படின்னா இந்த தெப்பக்குளத்துல தான் குளிச்சாகணுங்க.
இந்த கோவில்ல நந்திக்காக தனியாவே சன்னதி அமைச்சிருக்காங்க. uthayagirinathar சன்னதிக்கு பக்கத்துல ஸ்ரீ hanumar உக்கும் தனியா கோயில் அமைச்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது காவல் தெய்வம் karuppasamy கோயில். சமீபத்துல தான் மராமத்து வேலையை பார்த்து இந்த பீடத்தை எடுத்து கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு குடும்பம் வந்து karuppasamy க்கு பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய karuppasamy கோயிலுக்கு நேர்த்தி கடனா ஆடு கோழிகளை பலியிட்டு குடும்ப சகிதமா இங்க வந்து சமைச்சு சாப்பிட்டு போறத வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. இங்க ஒரு குடும்பம் வந்து கெடா வெட்டி சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலை சுத்தி நிறைய மரங்கள் இருக்கிறதுனால இங்க வந்து சமைச்சு சாப்பிட்டு போறதுக்கு ரொம்ப வசதியா இருக்குங்க. இந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்களும் இந்த கோவில்ல வந்து சமைக்கக்கூடியவங்களும் குப்பைகளை அந்தந்த இடத்துலயே போட்டு போயிடுறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. தயவு செஞ்சு இந்த கோவிலுக்கு வர்றவங்க குப்பையில அதுக்கான குப்பை தொட்டியில போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க போடக்கூடிய குப்பைகளை ஒரு மூட்டையா கட்டி போற வழியில எங்கேயாவது குப்பை தொட்டி இருந்ததுன்னா அதுல போட்டு விட்டு போங்க. சமீபத்துல பெய்த மழையால தெப்பம் முழுக்க நீர் நிரம்பி இருக்கிறது ரொம்ப அழகா இருக்குங்க. ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த தெப்ப குளத்துல குளிக்கக்கூடியவங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சோப்பு ஷாம்புலாம் பயன்படுத்துறாங்க. அதனால வந்து இங்க இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து மாசுபடுதுங்க. இந்த கோவிலுக்கு வந்து குளிக்கக்கூடியவங்க தயவு செய்து சோப்பு ஷாம்புலாம் பயன்படுத்தாம குளிங்க மக்களே. இன்றைய காலகட்டங்கள்ல நீர்நிலைகள் நிரம்புறது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமா போச்சுங்க. அப்படி நிரம்பக்கூடிய நீர்நிலைகளை மாசுபடாம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்குங்க. sathuragiri மலை அடிவாரத்துல தான் இந்த uthayagirinathar ஆலயமும் அமைஞ்சிருக்கு. மழை காலங்கள்ல இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப பசுமையா இருக்குங்க. மலை மீது பெய்யக்கூடிய மழை நீரானது ஒரு ஓடை வழியா இந்த தெப்பத்துல வந்து சேருதுங்க. மிக பழமையான கோவில் அப்படிங்கிறதுனால கோவிலுடைய மதில் சுவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து சேதம் அடைஞ்சிருக்குங்க. சேதமடைஞ்ச இடத்துல மதில் சுவர்கள் கீழே விழுகாம இருக்கிறதுக்காக பட்டியலுக்கல்ல சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு அருமையான சூழல்ல அமைதியான இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இந்த mavoothu Uthayagirinaathar கோயிலுக்கு வந்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கும் இந்த இடம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். கோடை காலத்துலயுமே இந்த தெப்பத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து வத்தாம தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகுதிகளில் சாம்பல் நிற அணில்கள் வந்து அதிகம் இருக்கிறதா தமிழக வனத்துறை சார்பா ஒரு அறிவிப்பு பலகை ஒன்று வச்சிருக்காங்க.
உதயகிரிநாதரை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கார் நிறுத்தின இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சுவாமி சன்னதி இருந்தது. அதை பார்க்குறக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த சன்னதியில் சொக்கநாதர் அப்படிங்கிற பெயரில் சிவன் தாங்க மூலவராக இருக்கார். நீங்களும் இந்த சொக்கநாதரை தரிசனம் பண்ணிக்கோங்க. uthayagirinathar கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் சடதாரி அம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் கோயில் இருக்குங்க. அங்கே தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோயில் தான் அருள்மிகு சடதாரி அம்மன் திருக்கோயில். mavoothu Uthayagirinaathar கோயிலுக்கு வரக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள் வந்து இந்த சடதாரி அம்மன் கோவிலுக்கும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. சுவாமி சன்னதிக்கு முன்னால் அமைந்திருக்கக்கூடிய வனமூர்த்தி ஐயனார் அப்படிங்கிற ஐயனார் சாமியை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் 10ஆம் தேதி இந்த கோவிலில் குதிரை எடுப்பு திருவிழா கொண்டாடுவாங்க போல. இங்கே நிறைய குதிரைகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு குதிரையிலையும் அந்தந்த வருடங்களை எழுதி வச்சிருக்காங்க. மண்ணால் செய்யப்பட்ட இந்த குதிரைகளில் ஒரு சில குதிரைகள் மட்டும் 7லிருந்து 8 வருட பழமையானதுங்க. இருந்தாலும் கூட அந்த குதிரைகளோட நிறம் தேயாம இன்னைக்கும் அப்படியே இருக்குங்க. அந்த அளவுக்கு இதோட வேலைப்பாடு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய சடதாரி அம்மன் தெய்வமானது 2 அடி உயரத்துல ஒரு சின்ன பீடத்துல அமர்ந்தவாறு அமைக்கப்பட்டிருக்குங்க. இங்கேயும் சில பேர் வந்து அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்திட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அருள்மிகு சடதாரி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு நாங்க இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் mavoothu Uthayagirinaathar கோயிலுக்கு வந்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு சடதாரி அம்மன் கோயிலையும் பார்க்க மறந்துடாதீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.